நான் திருமதி குணசுந்தரி, ஒத்தைக்கால் மண்டபம். ஏற்கனவே வெற்றி சிகரம் தொட்ட தொட்ட மருத்துவர். இன்று நமது மகிழ்ச்சி Fm அநேக வெற்றி சிகரம் தொட்ட குழந்தைகள் முதல் பெரியோர் வரை கலைஞர்களையும் சாதனையாளர்களையும் பாராட்டி அன்றாடம் பல சிறப்புகளை செய்து கொண்டு வருகிறது. நாம் அனைவரும் அறிவோம். அந்த வகையில் நமது வானொலி தான் ஆரம்ப காலம் முதல் நமக்கு வழிகாட்டியாக இருந்து இன்று உலகம் வியக்கும் ஊடகங்கள் வளர்வதற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்த சாதனமாக சொல்லலாம். அத்தகைய வானொலியை பற்றிய ஒரு கவிதை படிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா. இதோ எனது வானொலி பற்றிய கவிதையை அனைவரும் கேட்டு மகிழுங்கள். காற்றின் மொழியாய் காதல் புனலாய், காற்றின் மொழியாய் காதல் புனலாய், மார்க்கோணி தந்த அழகிய மகளாய், மார்க்கோணி தந்த அழகிய மகளாய், அலையாய் பிறந்தாய் மொழியாய் வளர்ந்தாய், அலையாய் பிறந்தாய் மொழியாய் வளர்ந்தாய், காற்றில் வந்தாய் காதல் செய்தாய், காற்றில் வந்தாய் காதல் செய்தாய், கீதம் தந்தாய் கீர்த்திகள் பெற்றாய், கீதம் தந்தாய் கீர்த்திகள் பெற்றாய், கதைகள் சொன்னாய் காவியம் படைத்தாய், கதைகள் சொன்னாய் காவியம் படைத்தாய், உல ஊக்கம் தந்தாய் உறவாய் நின்றாய், ஊக்கம் தந்தாய் எங்களுக்கு உறவாய் நின்றாய், அன்றாட செய்திகளை அழகாகச் சொன்னாய், அன்றாட செய்திகளை அழகாகச் சொன்னாய், மெல்லிசை தந்தாய் மேயர் விருப்பமானாய், மெல்லிசை தந்தாய் மேயர் விருப்பமானாய், இயற்கை நிலையை எடுத்துச் சொன்னாய், இயற்கை நிலையை எடுத்துச் சொன்னாய், விளம்பரம் செய்து விருப்பம் மூட்டினாய், விளம்பரம் செய்து விருப்பம் மூட்டினாய், உழவர்க்கெல்லாம் உற்சாகம் அளித்தாய், உழவர்க்கெல்லாம் உற்சாகம் அளித்தாய், கால நேரத்தை கணக்கிட்டு சொன்னாய், கால நேரத்தை கணக்கிட்டு சொன்னாய், காற்றின் மொழியாய் கலந்தே நின்றாய், காற்றின் மொழியாய் கலந்தே நின்றாய், உன்னால் தானே உலகம் வளர்ந்தது, உன்னால் தானே உலகம் வளர்ந்தது, ஊடகம் வளர உறுதுணை செய்தாய், ஊடகம் வளர உறுதுணை செய்தாய், நாட்டின் வளத்தை உயர்ந்திடச் செய்தாய், நாட்டின் வளத்தை உயர்ந்திடச் செய்தாய், தன்மானம் காத்த தமிழ்மொழி நீயே, தன்மானம் காத்த தமிழ்மொழி நீயே, உற்ற தோழனாய் உறுதுணையானாய், எங்களுக்கு உற்ற தோழனாய் உறுதுணையானாய். உள்ளங்கையில் உலகம் இயங்க வழியும் காட்டினாய், உள்ளங்கையில் உலகம் இயங்க வழியும் காட்டினாய். மக்கள் வாழ்வில் இரண்டர கலந்தாய், மக்கள் வாழ்வில் இரண்டர கலந்தாய். அலையின் மகளே அழகிய அழகிய ஒளியே வாழியவே, அலையின் மகளே அழகிய ஒளியே வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. நன்றி, வணக்கம் ஐயா.